வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாங்காய் புலாவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்கம்மா நம்ம வீடியோவில் பார்க்கலாம். மாங்காய் புலாவ் செய்கிறதுக்கு 100 கிராம் மாங்காய் எடுத்துருக்கோம்மா. பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியை போட்டால் நமக்கு வந்து சாப்பாட்டில் கரைஞ்சிடும். அதனால் இந்த சைஸ் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்திரம் வச்சுக்கோங்கம்மா. பாத்திரம் சூடானதும் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நெய்யும் ஆயிலும் சரிபாகமாக சேர்த்துங்கம்மா. நெய் சூடானதும் 2 பிரியாணி இலை, 2 அன்னாச்சி பூ, 4 லவங்கம், 1 ஏலக்காய், 2 பட்டை, 3 பெரிய வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கும் போதே 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாமா. ரெண்டு ரெண்டாக கீரி சேர்த்துக்குங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி போல் வதங்கிடணும். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். மாங்காய் சேர்க்கறதுனால புளிப்பு இருக்குது. தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா குழையாக வதக்கிடுங்க. இது கூடவே 100 கிராம் நான் பச்சை பட்டாணி சேர்க்குறேன், இதையும் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கம்மா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ அடுப்பு தீ குறைச்சி வச்சுடுங்கம்மா. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாமா. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கம்மியாக சேர்த்துக்குங்க, நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த டைமில் நான் வந்து 3 கப்பு பாஸ்மதி அரிசிக்கு 4.5 கப்பு தேங்காய் பால் ஊற்ற போகிறோமா. அதாவது தண்ணிக்கு பதில் நம்ம தேங்காய் பால் எடுத்துருக்கோம். தேங்காய் பால் வந்து ரொம்ப தண்ணியாக எடுத்துக்கோங்க, திக்காக எடுக்காதீங்க. இப்போ 4.5 கப்பு தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். இந்த புலாவ் வந்து தேங்காய் பால் சேர்த்து பண்ணோமா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நான் தேங்காய் பாலில் செய்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு கலக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சோமா நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சிடும். 10 நிமிஷம் ஆயிடுச்சிங்கம்மா, நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், தண்ணி எப்பயுமே இந்த அளவுக்கு தான் கொதிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ரைஸ் வந்து உடையாமல் இருக்கும். நல்லா கொதிச்சுதுன்னா ரைஸ் உடையாது. நான் வந்து 3 கப்பு பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். அதாவது 3/4 கிலோ அரிசி. அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இப்போ அப்படியே மூடி வச்சுடுங்க. மீடியமான தீயில வச்சு அப்படியே மூடி வைங்கம்மா 10 நிமிஷம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ லைட்டாக கிளறி விடுங்க. அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான மாங்காய் புலாவ் ரெடி.
அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.